Hello guys, welcome back to Ac Kids Wear. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து Western ஆர்டிகல் பார்க்க போறோம். ஸோ Western ஆர்டிகல்ல இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் பார்க்க போறோம் பாருங்க கைஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆர்டிகல் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஷர்ட் மாடல் ஆர்டிகல். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷர்ட் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது வரையும் நம்ம வந்து ஓப்பன், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வரையும் நம்ம வந்து ஷர்ட் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட் வரும். கிளாத் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐஎம்பி கிளாத் வரும். கீழே பேண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லேக்ரா பேண்ட் வரும் கைஸ். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லேக்ரா பேண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரிண்ட் வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டபுள் சைட் பாக்கெட் வரும் வித் எலாஸ்டிக் வரப்போகுது கைஸ். பாருங்க, உங்களுக்கு வந்து half inch 1 inch elastic வரப்போகுது. இந்த ஆர்டிகல் சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 32 சைஸ் ஆர்டிகல். ஸோ இந்த ஆர்டிகல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 22 32 size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒன்று அவைலபிள் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் அவைலபிள் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 26 ஆர்டிகல், 26 சைஸ் ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 460 ஒன்லி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.